வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், கனடா கனவில் மிதந்து கொண்டிருந்த எமது இலங்கை நாட்டின் இளையோருக்கு இடியாக வந்திறங்கியுள்ளது கனேடிய பிரதமரின் புதிய அறிவிப்பு. கடந்த இரு வருடங்களாக கனடாவுக்கான விசாவில் கடைபிடிக்கப்பட்ட தளர்வு போக்கை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நிறுத்துவதோடு இனிமேல் முன்னரை விடவும் மிக இறுக்கமான விசா நடைமுறைகள் கடைபிடிக்கப்படும் என்ற அறிவிப்பே இப்படி எமது நாட்டின் இளையோரின் காதுகளில் ஈயத்தை காய்ச்சியூற்றியுள்ளது. தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க முடிவெடுத்துள்ளதன் பின்னணியே கனேடிய அரசின் இந்த முடிவுக்கு காரணமாகும். கனடாவில் குறைந்த வருமானம் கொண்ட வேலைகளுக்காக தற்காலிகமாக குடிபெயரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதனால் கனேடியர்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதோடு அரசுக்கு எதிரான போக்கும் அதிகரித்துள்ளது. இதனாலேயே வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விசா நடைமுறையை மிக இறுக்கமாக்கும் முடிவை எடுத்துள்ளது கனடா அரசு. இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த முடிவை அரசு எடுத்துள்ளது என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். தொழிலாளர் பற்றாக்குறையை நிரப்பவும் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டவர்கள் வேலைக்கு வருவார்கள் என்பதாலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தின் கீழ் அதிகமானோர் கனடாவில் தற்காலிகமாக குடியேறினார்கள்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இவர்களில் பெரும்பாலானோர் இலங்கை நாட்டு இளைஞர்களே. கனடாவின் விசா கதவுகள் அகல திறந்த வேளையில்தான் இலங்கையும் பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி மீண்டு கொண்டிருந்தது.
எனவே இலங்கையில் இருந்தால் வாழ முடியாது என்ற எண்ணத்தில் கோடிக்கணக்கில் கொட்டினாலும் பரவாயில்லை, கனடாவில் கால் வைத்தால் போதும் என்று எம் நாட்டின் இளையோர் மட்டுமல்லாது எல்லோருமே சிந்தித்தார்கள். அதன் விளைவாக குடும்பம் பிள்ளைகளோடு எல்லோரும் கனடாவுக்கு மூட்டை முடிச்சுகளுடன் பறக்க தொடங்கினார்கள். இலங்கையில் மருத்துவர்களும் உயர் அதிகாரிகளாக இருந்தவர்களும் கூட அந்த பதவிகளை உதறிவிட்டு கனடாவுக்கு சென்றார்கள். அந்த அளவுக்கு கனடா கனவு எல்லோரையும் பேய் போல் பிடித்து ஆட்டத் தொடங்கியது. இதனால் இப்போது கனடியர்களுக்கே அங்கு வேலை இல்லாத நிலைமை. நின்ற வெள்ளத்தை வந்த வெள்ளம் கொண்டு போனால் யார்தான் சும்மா இருப்பார்கள்? அவர்கள் அரசின் இந்த கொள்கைக்கு எதிராக கடுமையாக அழுத்தங்களை கொடுக்க தொடங்கினார்கள். கடந்த ஆண்டுகளில் மக்கள் தொகை அதிகரித்து வீட்டு வசதி மற்றும் ஏனைய சேவைகளுக்கு கனடாவில் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகும் என்ற நோக்கத்தில் அந்த திட்டத்தில் திருத்தம் செய்து குடிபெயர்வோரை தடுக்கும் முடிவை அந்நாட்டு அரசு எடுத்துள்ளது. இதைவிட நிரந்தர குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கும் கனேடிய அரசு திட்டமிட தொடங்கியுள்ளது. நிரந்தர வதிவிட நியமனங்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தல் மற்றும் கற்கை அனுமதிகளை கட்டுப்படுத்துவதை புதிய கொள்கைகள் நோக்கமாக கொண்டுள்ளன. இதனால் இனிமேல் கனடாவுக்கு இங்கிருந்து செல்வோர் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தகுந்த காரணமின்றி அல்லது வேலைக்கான அனுமதி பத்திரமின்றி எக்காரணம் கொண்டும் கனடா விசா வழங்கப்பட மாட்டாது. அத்தோடு இங்கிருந்து விருந்தினர் விசாவிலோ அல்லது சுற்றுலா விசாவிலோ கனடாவுக்குள் நுழைந்துவிட்டு காலம் முழுக்க கனடாவில் இருக்கும் முயற்சிக்கும் முடிவு வந்துவிட்டது. விருந்தினர் விசா அல்லது சுற்றுலா விசாவில் கனடாவுக்கு வந்து சொந்த நாட்டுக்கு திரும்பாமல் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களின் நிரந்தர குடியுரிமையை பறிப்பது தொடர்பிலும் கனடா அரசாங்கம் ஆலோசித்து வருகின்றது. இனிவரும் காலங்களிலாவது கனவுகளில் மூழ்காமல் சொந்த நாட்டில் சொந்த காலில் நின்று முன்னேறும் வழிகளை எமது இளையோர் கண்டடைவதே கால பொருத்தமாகும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கனடா கனவில் மிதந்து கொண்டிருந்த இளையோருக்கு இடியாக வந்திறங்கிய கனேடிய பிரதமரின் அறிவிப்பு தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.